ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யா இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொய்யா பழம் சாப்பிட்ருப்போம், கொய்யா பழத்தோட நன்மைகள் தெரிஞ்சிருக்கலாம். நம்ம வந்து கொய்யா இலையோட நன்மைகள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் அந்த கொய்யா இலை தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா எப்படிப்பட்ட நோயும் வந்து ஓடிருங்க. இந்த இலையை அரைச்சி முகத்தில் தேய்ச்சோம் அப்படின்னா பருக்கள் மாயமாக மறைஞ்சிரும். இந்த இலையை வந்து கஷாயமாக காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா அற்புதமான மருத்துவ பயன்கள் வந்து கிடைக்குங்க. ஆயுர்வேதத்தில் இந்த கொய்யா பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. கொய்யா பழத்தையும் அதனுடைய இலைகளையும் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொய்யா பழம் ஒரு சில பழம் சிவப்பாக இருக்கும், ஒரு சில பழம் வெள்ளையாக இருக்கும். கொய்யா பழம் இலையில் பண்ணுற அந்த டீ பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கொய்யா இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சு கிடக்குது. கொய்யா பழத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒமேகா 3 மினரல்ஸ் இருக்குதுங்க. இது நம்ம ஜீரண மண்டலத்தை பார்த்திங்கன்னா நல்லா தூண்டி விடும். ஒரு ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற விட்டமின் சியை விட கொய்யா பழத்தில் 3 மடங்கு அதிகமாக இருக்குதாங்க. அதே மாதிரி இதில் மினரல்ஸ், பொட்டாசியம், கால்சியம் அதிகமாக இருக்குது. இந்த கொய்யா பழத்தில் கொய்யா இலை டீயை குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல பிளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த பழம், அதாவது கொய்யா பழம் ஒரு திவ்ய வரப்பிரசாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொய்யா இலை டீயை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு 5 கொய்யா இலை எடுத்துக்கோங்க. 5 கொய்யா இலை எடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணி நல்லா அலசிடுங்க. ஃபஸ்ட்டு அலசிட்டு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வற்றினதுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை வந்து நீங்கள் குடிக்கணும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கம்மியாக, டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாலும் கூட நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் அந்த மாதிரி கலந்துக்கலாம். நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க இந்த கொய்யா இலை டீ. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், அதே நேரத்தில் நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிக்கக்கூடிய குணம் இந்த கொய்யா இலைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படுகின்ற வயிற்று வலியை குறைக்கவும் இந்த கொய்யா இலை டீ ரொம்பவே வந்து ஹெல்ப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்தும். எந்த அளவுக்கு நம்ம கொய்யாப்பழம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஜீரண மண்டலம் சுத்தமாக இருக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க கொய்யாப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதில் கலோரிஸ் ரொம்ப குறைவாக, ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் பசியும் வந்து உங்களுக்கு குறையும். ரொம்ப நேரத்துக்கு பசியே எடுக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேன்சர் செல்களை இந்த கொய்யா இலை வந்து அழிக்குதுங்க. ஆராய்ச்சி முடிவுகளில் வந்து இந்த கொய்யா இலைக்கு வந்து கொய்யா இலையில் கேன்சர் செல்களை அழிக்கிற ஒரு மருத்துவ தன்மைகள் வந்து இந்த கொய்யா இலைக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குதுங்க. நிறைய பேருக்கு பரு மற்றும் கரும்புள்ளி ஏற்படும் முகத்தில் அந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு கொய்யா இலை டீயை ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா உங்கள் சருமம் வந்து பளபளப்பாக அப்படியே பளிச்சுன்னு மின்னுங்க. முகத்தில் கரும்புள்ளிகளும் வரவே வராது. இந்த கொய்யா இலைகளை நல்லா கழுவி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி முகத்தில் தேய்ச்சி வந்தீங்க அப்படின்னா, அதாவது இதில் என்ன இருக்குது அப்படின்னா பொட்டாசியம், ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அதாவது அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறணுங்க. பிறகு முகத்தை வந்து அந்த குளிர்ந்த நீரில் வந்து நீங்கள் கழுவிடுங்க. இந்த மாதிரி 2 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அழகான ஒரு வசீகரமான தோற்றம் வந்து உங்களுக்கு ஒரு முகம் வந்து கிடைக்குங்க. இந்த கொய்யா இலையை வந்து சாப்பிட்றதுனால பற்களுக்கும் வாய்க்கும் ரொம்பவே நல்லது. வாய்ப்புண்கள் குணமாகிற தன்மையும் இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. யாரெல்லாம் சாப்பிட்ட உணவு ஜீரணம் ஆகாமல் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு இந்த கொய்யா இலை டீ ரொம்பவே வந்து நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாய் துர்நாற்றம், சொத்தைப்பல், பல்வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணக்கூடியது இந்த கொய்யா இலைங்க. கொய்யா இலை டீ ரொம்பவே நல்லது. அதிக உடல் எடையால் கஷ்டப்படுறவங்க இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா பலன் கிடைக்குங்க. கொய்யா பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா பசியே எடுக்காது. அதனால் உடல் எடை எளிதாக குறையுங்க. இந்த கொய்யா இலை பார்த்திங்கன்னா கொய்யா இலை டீ நம்ம உடம்பில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றியது. இதனால் இதயம் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. கொய்யா இலையில் வந்து அந்த அளவுக்கு அற்புதமான நன்மைகள் வந்து குவிஞ்சு கொட்டி கிடக்குது. ஆனால் நமக்கு இதனுடைய மருத்துவ நன்மைகள் தெரியாதனால நம்ம வந்து இதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். கொய்யா பழத்தை போலவே இதுலேயுமே வந்து நிறைய நன்மைகளும் ஆரோக்கிய ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்குதுங்க. ஸோ கொய்யா இலை டீயை வந்து நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுலேயும் சர்க்கரை நோயாளிகள் இந்த கொய்யா இலை டீ குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் அப்படியே குடிக்கணும். மற்றவங்க வந்து இந்த கொய்யா இலை டீ குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை கலந்து குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் அதை தவிர்த்தரணுங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சு டெய்லியும் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது, நன்மையானதுங்க. உடல் வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு டெய்லியும் வந்து நீங்கள் கொய்யா இலை டீ குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வேறு ஒன்றுமே இல்லைங்க. இந்த இலையை நல்லா அலசிட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணும், அவ்வளோதான். நம்ம டீ ரெகுலராக குடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா டீ குடிக்கிறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் இதை எடுத்துக்கிறது ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.